அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை எழிவுபடுத்தும் கூலிகளை எழுத்து அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்கிற அண்ணாவையும் தான் சொல்றாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை எழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியாரை பற்றி பேசுகிறீங்க பெரியார் என்ன பேசுனாரு பெரியாரை என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு இல்ல பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவாக பேசியிருக்காங்களா நீங்கள் சொல்கிற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்களே நீங்கள் பேசுகிற பெரிய கூலி உங்கள் அப்பா தான் உங்க தான் ஏத்து பேசிட்டு இருக்கீங்க நீங்க ஒரு அம்மையார் சார்பா கேள்வி உங்களையே நான் எழுப்பியாவே நினைச்சு கேள்வி ஒரு கேட்கிஸ்டா எந்த இடத்துல கடவுள் இடத்துலயா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் பூசணி இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டா மொழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலை நின்று இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் இல்லை நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில் நின்று இருக்கலாம் இங்க இங்கே கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்டில் நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்றுக்கலாம் விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒழிப்பு மக்கள் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்பறாம பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்க மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படித்தானே தூத்துக்குடியில் ஏன் போய் ரெண்டு தடவை சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்க ஆள் உங்கள் சாதியாள் அதுவும் நம்பிக்கிட்டு இருக்குது கருணாநிதி மக எப்படிங்க கனிமொழி அழகிரி ஸ்டாலின்னு க தமிழரசெல்லாம் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்ன இதில் போய் தூத்துக்குள்ள நீ நீங்க நீங்க வந்து பெரியாரை பத்தி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியா உங்க அப்பா தான்